ஓகே, கனெக்ட் ஆயிடுச்சுல. ஓகே. எத்தாச்சு. ஐயோ, வர வர வர.
அம்மாவின் அரசியல் வாரிசு ஐயா OPS. அம்மாவின் அரசியல் வாரிசு ஐயா OPS. ஐயா OPS. ஐயா OPS. ஐயா OPS. ஐயா OPS. ஐயா OPS.
ஆ
அம்மாவின் வாரிசு ஐயா OPS.
பின்னாடி யார் கூட வாடா ப்ரோ, என்ன ப்ரோ?
ஐயா OPS. ஐயா OPS. ஐயா OPS. ஐயா OPS. ஐயா OPS. ஐயா OPS. ஐயா நரேந்திர வருக பாரு ஐயா OPS.
நாளைக்கு
ஐயா OPS.
ஒன்னும் வேலைக்கு ஆகாது.
தள்ளி நில்லுங்க.
தந்தை பெரியார் புகழ்.
நீங்களே யாரும் கேட்க மாட்டாங்க.
கேமரா மறைக்குதுடா. நீ மாலை அணிவு.
வாழ்க!
பாபுண்ணா கொஞ்சம் வழிவிடுங்க பாபுண்ணா.
நான் தள்ளி
கேளு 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 கேளுப்பா கேளுப்பா. சீக்கிரம் ஃப்ளைட்டுக்கு போகணும் தம்பி, ஃப்ளைட்டுக்கு போகணும், ஃப்ளைட்டுக்கு போகணும். கேளுங்க கேளுங்கப்பா.
திருமாவளவன் அவர்கள் ஆட்சியிலும் அதிகாரம் வேணும் அப்படின்ற ஒரு கோட்பாடை வச்சிருக்காரு. அந்த வீடியோ வெளியிட்டு சமூக வலைதளம் பெரிய வைரலா இருக்கு. எப்படி பாக்குறீங்க?
திமுக கூட்டணி கட்சிகள் நடத்துகின்ற இந்த நவயுக நாடகத்துக்கெல்லாம் நான் எப்படி பதில் சொல்ல முடியும்?
இப்போ ஒருங்கிணைந்த AIADMK எப்ப மாறப்போகுது?
உறுதியாக தொண்டர்கள் அனைவரும் இணைந்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஒரு காலத்தில் இருந்தபடியும் மாண்புமிகு அம்மாவுடைய காலத்தில் அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்ற கழகத்தில்
ஒரு பக்கம் சசிகலா அவர்கள் இப்போ பயணம் போயிட்டு இருக்காங்க, தொண்டர்களை சந்திச்சுட்டு இருக்கேன்னு சொல்றாங்க. மறுபக்கம் டிடிவி தினகரன் போயிட்டு இருக்காரு. எப்போது இணையம்?
உறுதியாக அனைவரும் இணைகின்ற காலம் வெகு தூரத்தில் இல்லை என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். வேற என்ன? அந்த பெரியார் பற்றி தந்தை பெரியார் அவர்கள் திராவிட இயக்கத்தினுடைய தலை காவிரியாக இருந்து இன்றைக்கு தமிழகம் ஜாதி உணர்வு அற்ற, மத உணர்வு அற்ற சமதர்ம சமுதாயம் நிலவுவதற்கு, சமநீதி அனைவருக்கும் கிடைப்பதற்கு தந்தை பெரியார் வழிகாட்டினார் என்பதுதான் இன்றைக்கு திராவிட இயக்கத்தினுடைய வரலாறாக இருக்கிறது என்பதனை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆக பெரியாருடைய புகழ் இந்த உலகம் உள்ளவரை நிலைத்து நிற்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பெரியார் புகழ், பெரியார் புகழ்.
வாழ்க!
பெரியாருடைய கொள்கைகள் இப்ப பெரியாருடைய கொள்கைகள் அவர் ஏற்றின கோட்பாடுகள்லாம் இப்போ பின்பற்றுறாங்களா? எப்படி?
அவருடைய சமுதாய சீர்திருத்த கொள்கைகளை அனைவரும் அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தின் நாங்கள் பின்பற்றி கொண்டிருக்கிறோம்.
வாழ்த்துக்கள். தம்பி இறங்கு.
ஐயா OPS, ஐயா OPS, வருங்கால முதலமைச்சர், ஐயா வருங்கால முதலமைச்சர், ஐயா OPS, ஐயா OPS, ஐயா OPS.